Tamil இல் முதல் பக்தி சேனல் சாய் டிவி.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாயா வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதில் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. திருச்சிற்றம்பலம். சாய் டிவி நேயர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினத்திலே திருவெம்பாவை மூன்றாவது பாடலாக இருக்கின்ற முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்தான் அத்தன் ஆனந்தன் அமுதன் என்ற வரிகளை உள்ளடக்கிய பாடல் மூன்றாவது பாடலாகும். இந்த பாடலினுடைய பொருள், பாடலினுடைய விளக்கம், உட்கருத்து, தத்துவ விளக்கம் என்பதை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்கலாம்.
முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என் அத்தன் ஆனந்தன் முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என்னத்தன் ஆனந்தன் அமுதன் என்று அள்ளூரி முத்தன்ன வெண்ணகையாய் முன்வந்து எதிரெழுந்து என்னத்தனானந்தன் அமுதன் என்று அள்ளூரி. ஏ முத்தன்னவள் நகையாய் முன்வந்து எதிரெழுந்து என்னத்தனானந்தன் அமுதன் என்றள்ளூரி. ஏ தித்திக்க பேசுவாய் தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். தித்திக்க பேசுவாய் தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். தித்திக்க பேசுவாய் பத்துடையீர் ஈசல். தித்திக்க பேசுவாய் வந்து உன் கடை திறவாய். பத்துடையீர் ஈசல் பழடியீர் பாங்குடையீர் பழடியீர் பாங்குடையீர். புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. எத்தோனின் நண்புடைமை எல்லோம் அறியோமோ. புத்தடியோம் புன்மை தீர்த்து ஆட்கொண்டார் பொல்லாதோ. எத்தோனின் நல்புடைமை எல்லோம் அறியோமோ. சித்தம் அழகியார் ஆறு சித்தம் அழகியார் பாடாரோ. சித்தம் அழகியார் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. பித்தம் அழகியார் சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர். சித்தம் அழகியார் பாடாரோ நம் சிவனை. இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர். எம்பாவாய்.
இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம் பாவாய் எம்பாவாய். சித்தம் அழகியார் பாடாருணம் சிவனை இத்தனையும் வேண்டும் எமக்கேலோர் எம்பாவாய் எம்பாவாய்.
இந்த பாடல் ஒருவனுடைய பொருள், முத்து பற்கள் தெரிய சிரித்து சிரித்து எங்களை மயக்குபவளே. கடந்த ஆண்டுகளில் நாங்கள் வந்து எழுப்பும் முன்னதாகவே, நாங்கள் வந்து எழுப்புவதற்கு முன்பாகவே நீயாக எழுந்து தயாராக இருந்தாய். சிவனே எம்பெருமான் ஈசன் சிவனே என்னுடைய தலைவன் என்றும், அவன் இன்ப வடிவமானவன் என்றும், அவன் இனிமையானவன் என்றும் தித்திக்க தித்திக்க அவனுடைய புகழை, அவனுடைய புகழ் திறத்தை பேசுவாய், பாடுவாய். ஆனா இப்பொழுது நாங்கள் இவ்வளவு நேரம் எழுப்பியும் நீ எழ மறுக்கிறாய். தோழி, கதவை திற, கதவை திற என்று கூறுகிறார்கள். அறைக்கு உள்ளே தூங்கிக் கொண்டிருந்த தோழி, ஏதோ தெரியாத்தனமாக நான் சிறிது நேரம் தூங்கிவிட்டேன், அதற்காக என்னிடம் கடுமையாக பேச வேண்டுமா நீங்கள் எல்லாம்? நீங்கள் இறைவனின் மீது, ஆண்டவன் மீது பற்றுடைய பழமையான பெரிய அடியார்கள் நீங்கள் எல்லாம். உங்களைப் போல எனக்கு இந்த விரதங்களிலே நோன்பிலே அனுபவம் இல்லை. மேலும் நான் பக்திக்கு புதியவள். என்னுடைய தவறை, சிறிய தவறை நீங்கள் பெரிதுபடுத்துகிறீர்களே என வருந்தி சொல்லுவாள். அதற்கு அந்த தோழியர்கள் அவளிடம், அப்படியெல்லாம் இல்லையடி, இறைவன் மீது நீ வைத்துள்ளது தூய்மையான அன்பு என்பதும், தூய்மையான மனம் படைத்தவர்களால் மட்டுமே சிவபெருமானை நினைக்க முடியும், பாட முடியும் என்பது எங்களுக்கு தெரியும். நீ சீக்கிரம் எழுந்து அவனை பாடி அவனுடைய புகழ் திறத்தை, அவனுடைய அருள் திறத்தை நினைத்து அவனுடைய கருணையை பெற வேண்டும் என்பதாலே தான் நாங்கள் உன்னை அவசரப்படுத்துகிறோம், எழுப்புகிறோம் தோழி பாவையே என்று கூறுவார். இந்த பாடல் வரிகளினுடைய விளக்கம், ஒரு நாள் கோயிலுக்கு போறது, கோயிலுக்கு போய் இறைவன் மீது விழுந்து விழுந்து வணங்குவது, இறைவனை நினைத்து நினைத்து வணங்குவது, அப்படி நாம் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் ஏதாவது நிறைவேறாம போயிடுச்சுன்னா அந்த விரக்தியிலேயே மறுநாள் கோயிலுக்கே போகாமல் இருப்பது, கோயிலுக்கு செல்வதை ஆலயத்திற்கு செல்வதை விட்டு விடுவது என்பது உண்மையான நிஜமான பக்தியாக இருக்க முடியாது என்பதை இந்த பாடல் உணர்த்துகிறது. இந்த பாடலிலே மணிவாசக பெருமான் என்ன தத்துவத்தை விளக்குகிறார் என்று பார்த்தோம் என்றால், ஈசன் மீது பக்தி இருந்தாலும் நோக்கம் இருந்த போதும் பலவீனமான மனதினால் நாம் மாயைக்கு ஆட்பட்டு சோம்பலுற்று கிடக்கின்ற நம் தன்மையை சுட்டிக்காட்டுவதாக இருக்கிறது. இந்த பாடல் வரிகள் உணர்த்துகின்ற தன்மையை பதினோராம் திருமுறையிலே நக்கீர தேவநாயனார் சொல்லுகின்ற வரம் ஆவதெல்லாம் வடகையிலை மண்ணும் பரமா உன் பாதார விந்தம் சிரமாற ஏத்திடும் போதாக வந்து என் மனதில் எப்பொழுதும் வைத்திடு நீ வேண்டேன் ஞான் மற்று என்று அந்த வரிகளிலே அந்த பதிகத்திலே இறைவனை நான் வேண்டும் வரமெல்லாம் உன் திருவடி தாமரையை என் மனதிலே எப்பொழுதும் நீங்காமல் வைத்திரு, அதுவே நான் உய்வடைவதற்கான ஒரே வழி என்றும் வேறு ஒன்றும் தமக்கு வேண்டாம் என்றும் சொல்லுகின்ற அந்த விளக்கத்தையும் நாம் ஒப்பு நோக்க வேண்டும். திருச்சிற்றம்பலம்.
சாய் டிவி நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலை பிரஸ் பண்ணுங்க.